அதாவது விஜய் அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு இரண்டாவது முறையாக இன்று டெல்லிக்கு சென்று விசாரணையில் வந்து கலந்து கொண்டு அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தை வந்து யாருக்கும் ஆதரவும் கிடையாது, உண்மையைத்தான் நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து யாருக்காச்சும் ஆதரவாக போனால் உடனே நீங்கள் ஆதரவாக போகிறீங்க அப்படின்லாம் சொன்னீங்கன்னா அப்போ நான் பொய் பேசணும். உண்மை நான் பேசுகிறதுல கண்ணை மூடிக்கிட்டு மனசாட்சியை தொட்டு நான் பேசுகிறது ரைட்டாக தப்பான்னு பாருங்கள். யாருக்கு சாதகம் பாதகம் இதெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லாதவருக்கெல்லாம் வந்து நான் பா பாதகமாக பேச முடியாது. உண்மை எதுவோ அதைத்தான் பேசுவோம். விஜயவே வந்து தமிழ் புத்தாண்டு விஷயத்தில் நீங்கள் சொன்னது தப்புன்னு பேசணுமா இல்லையா? அது மாதிரி தான் இது. இப்போ விஜய் விசாரணை வந்து அங்கே வந்து சிபிஐயில் நடந்திருக்கு. விஜய் அங்கே போயிருக்காரு. இன்றைக்கும் வந்து எல்லாத்தையும் பே கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. இன்றைக்கி கூட விசாரணை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னதாக செய்தி வந்திருக்கு. ரெண்டு நாள் விசாரணை நடந்துருச்சு. இதுக்கு இடையில எவ்வளவு இந்த திமுக ஊடகங்கள்லாம் எவ்வளவு நாட்டை குட்டிச்சவரை ஆக்குறான் பாருங்க. சன் டிவி, இந்த தினகரன், இந்த கருணாநிதி டிவி, இவங்களெல்லாம் விஜயை குற்றப்பத்திரிகையில் சேர்த்து விட்டார்கள். ஒரு குற்றவாளியாக சொல்கிறாங்க, குற்றவாளியாக சேர்த்துட்டாங்க. விஜய் விரைவில் கைது செய்யப்படுவார். நான் என்ன சொல்கிறேன், விஜய்ங்கிறத விட்டுங்க, காமன் சென்ஸ் எல்லாருக்கும் நமக்கு புத்தியை வந்து ஆண்டவன் கொடுத்துருக்காங்க, அதில் யோசிங்க. நான் என்ன சொல்கிறேன், விஜய் வந்து சாட்சியாக தான் அதில் விசாரிக்கிறாங்க. விஜய் அதில் குற்றவாளியாக விசாரிக்கலை. அதாவது அந்த அந்த இது நடந்தபோது, அந்த நாற்பத்தோரு பேர் இறந்த அந்த நிகழ்வு நடந்தபோது அவர் வந்து இதில் பஸ்ஸில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கார். ஸோ அந்த நடந்த நிகழ் நிகழ்வுகளை எல்லாம் பார்த்த ஒரு சாட்சி அவர். அங்கே வந்துக்கிட்டு அவங்க அவர்களை வந்து தாக்கி அவர்கள் மீது தாக்கி இறப்புக்கு காரணமாக இருந்தார்னு அவர் சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது. பல பேர் படித்தவங்க கூட பார்த்தா விஜய் கைது செய்வாங்க, ஐயோ இவன் கொண்டுட்டான். ஒரு கூட்டத்துக்கு போனால் எம்ஜிஆர் எத்தனை கூட்டத்துக்கு போயிருக்காரு. அதில் திண்டுக்கலுக்கு போகும்போதெல்லாம் கூட்ட நெரிசலில் ஒருத்தவங்க செத்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அரசியல் தலைவர்கள் சினிமா பிரபலங்கள் ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா கூட்டம் கூடும். அது இவ்வளோ கூட்டம் தான் கூடும், இதை விட கூட கூடுமாங்கிறதெல்லாம் காவல்துறையும் அரசாங்கமும் தான் அதை பார்க்கணும். ஒரு பெரிய கூட்டம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, க கருணாநிதி பெரிய கூட்டம் கூடுவார் எம்ஜிஆர் ஆட்சி இருக்கும்போது. எம்ஜிஆர் ஃபோனில் கேட்டுக்கிட்டே இருப்பார், எது எவ்வளோ போலீஸ் போட்டிருக்கீங்க, எதுவும் அசம்பாவிதம் நடந்துருமா, இதெல்லாம் கேட்பாங்க. ஏன்னா பொறுப்பு வந்து ஆளுங்கட்சிக்கும் போலீஸுக்கும் தான். ஒரு கூட்டம் நடந்தாலே கூட்டத்தை நடத்துகிறவங்க எதிர்பார்க்க முடியாது எவ்வளோ கூட்டம் வரும், அதெல்லாம் நீங்கள் தான் பார்க்கணும். அதனால் அவர் வந்துக்கிட்டு அங்கே வந்தார் அப்படின்னோடனே அவருக்கு வந்து கொலையாளி, அவர் என்ன இப்போ நாட்டில் இருக்கிறவங்களாம் படிக்காதவனா உங்களை மாதிரி முட்டாள்களா இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, டெல்லியிலேருந்து இப்போ இந்த இப்போ சிபிஐ விசாரணை எந்த கோணத்தில் போயிட்டு இருக்குங்கிறதுக்கு நமக்கு டெல்லியிலேருந்து செய்திகள் வருது. செய்திகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, பல ஆம்புலன்ஸ் இங்கே உள்ளே வந்திருக்கு. சிபிஐ கேட்டிருக்கான், இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் யார் அனுப்புனா? ஏன்னா அரசாங்க ஆம்புலன்ஸ் இல்லை, ப்ரைவேட் ஆம்புலன்ஸ். ப்ரைவேட் ஆம்புலன்ஸை யார் அனுப்புனா கேட்டிருக்கான் சிபிஐ. விஜய்கிட்டையும் கேட்டிருக்கான், நாங்கள் அனுப்பலை. அப்போ அனுப்புனது யார்? இதுதான் கேள்வி. அப்போ ஆம்புலன்ஸு டிரைவர் இங்கே இருந்தாங்கல்ல, அவங்கள பூரா விசாரிக்கிறாங்க. இங்கே இருக்கிற சிபிஐ, தமிழ்நாட்டில் இருக்கிற சிபிஐ அவங்களெல்லாம் விசாரிக்கிறாங்க. அவங்களுக்கு விசாரித்து அவங்க ஃபோன் நம்பரை வாங்குறாங்க. ஃபோன் நம்பரை வாங்கி இவங்களுக்கு அந்த கரூர் சம்பவம் நடந்தபோது யார் யாருக்கு பணம் வந்திருக்கு, ஏன்னா ஆம்புலன்ஸுக்கு பணம் கொடுத்து தானே கூப்பிடணும், ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் யார் யாருக்கு பணம் வந்திருக்குன்னு எடுக்கிறாங்க. அதை எடுக்கும்போது இந்த ஆம்புலன்ஸ்காரவங்க, ப்ரைவேட் ஆம்புலன்ஸ்காரவங்களுக்கெல்லாம் பணம் வந்திருக்கு. அதில் ஒரு காவல்துறை அதிகாரிகிட்டிருந்து பணம் வந்திருக்குங்கிறத சிபிஐ கண்டுபிடிச்சிருக்காங்க. காவல்துறை அதிகாரிகிட்ட நீங்கள் ஏன் பணம் கொடுத்தீங்க ப்ரைவேட் ஆம்புலன்ஸுக்கு அப்படிங்கும்போது அவர் மறைக்கிறார். சரி, காவல்துறை அதிகாரிகளுக்கு அந்த பணம் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தா ஒரு அரசியல் பின்ப பிரபலத்தோட அவங்களுடைய நெருங்கிய ஒரு இவங்ககிட்ட இருந்து அந்த பணம் வந்திருக்கு, கண்டுபிடிச்சிட்டாங்க. அரசியல் பிரபலம் தான் அவங்களுடைய இவங்க மூலமாக, உதவியாளர் மூலமாக ஆம்புலன்ஸுங்களுக்கு பணம் கொடுத்து ப்ரைவேட் ஆம்புலன்ஸை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத சிபிஐ கண்டுபிடிச்சிருக்காங்க. எதுக்கு அத்தனை ஆம்புலன்ஸை வர வைக்கணும்? அப்போ நிறையா இந்த மாதிரி விஷயம் நடக்கும், காயமடைவார்கள், இறந்து போவார்கள்ங்கிறத முன்கூட்டியே தெரிந்து கொண்டு ஆம்புலன்ஸை இவங்க கொண்டு வந்தாங்களா அப்படின்னு இப்போ சிபிஐ பத்து கேள்வி கேட்குறாங்க. ஏன் அப்படி வந்தது? ஆம்புலன்ஸ்க்கு இவங்க ஏன் பணம் கொடுத்தாங்க அப்படின்னா என்ன ஆயிரும்? ஒரு இது நடக்க போகுதுங்கிறது தெரிந்து நீங்கள் வந்து அதை செஞ்சுருந்தீங்கன்னா அட்டம் டு மர்டரில் வந்துடும். த்ரீ not seven IPC பத்து வருஷம் தண்டனையில் அரசியல்வாதிகள் மாட்டுவாங்க. த்ரீ not seven வரும். அதுக்கப்புறம் அவ இது இறந்தவர்கள் உடலை, உடலில் க காயம் இருக்கா இது இருக்காங்கிறத பார்ப்பதற்கு முன்பாக அவசர அவசரமாக நீங்கள் வந்து அதை போஸ்ட்மார்ட்டம் செஞ்சீங்க ஏன் அப்படிங்கிறத விசாரிச்சுட்டாங்க. டாக்டர்ஸ்டெல்லாம் உங்களை யார் வந்து இந்த போஸ்ட்மார்ட்டத்தை அவசரமாக விசாரிக்க சொன்னாங்க அப்படிங்கிறது சிபிஐ விசாரிச்சுட்டாங்க. அதில் கிடைத்த தகவல்களை பார்க்கும்போது ஆதாரங்களை, கொலை வழக்கில் ஆதாரங்களை மறைப்பதற்காக, ஆதாரங்களை அழிப்பதற்காக அஃபென்ஸ் வருது, குற்றம். டூ not one IPC ஏழு வருஷம் தண்டனை. இது ரெண்டும் யாருக்கு வருது? ஆம்புலன்ஸை யார் ரெடி பண்ணாங்களோ அவங்க மேலே வருது, யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்க மேலே வருது. அப்போ A one, A two, A three வந்து ஆம்புலன்ஸுக்கு பணம் கொடுத்தவங்க, போஸ்ட்மார்ட்டத்தை வேகமாக பண்ண சொன்னவங்க, சீக்கிரம் பாப்பா பாடியை எரிக்க சொன்னவங்க, அவங்க தானே முதல்ல வரும்.
அவர் பாவம் மீட்டிங்க்கு வந்தால போய் எப்படி குற்றவாளியாக சேர்ப்பீங்க? இப்படி ஒரு பொருள் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. இந்த திமுகவோட நம்மளை பூரா முட்டாளாக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த திமுக ஊடகங்களை பூரா பாய்காட் பண்ணுங்க. யாரும் படிக்காதீங்க, யாரும் வாங்காதீங்க அந்த பத்திரிக்கை, அந்த இதையும் பார்க்காதீங்க. நம்ம பார்ப்பதை வைத்து விட்டு வைத்து கொண்டு தான் அவர்களுடைய இதெல்லாம் சேட்டலைட் சேனலும் ஓடுது, பத்திரிகையும் ஓடுது. இப்படி தப்பான தவ விஷயங்களை கொடுக்குறவங்களை வந்து நம்ம வந்து தட்டி கேட்கணும். அதுதான் என்னுடைய. ஸோ எந்த வகையில் அவரை நீங்கள் கைது பண்ண முடியும்? இன்னொரு செய்தி என்ன போடுறாங்கன்னா, அவருடைய அரசியல் ஆலோசகர் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் இருக்கார், அவரை கைது செய்ய போகிறாங்கன்னு போடுறாங்க. ஆரோக்கியசாமி முதல்ல அந்த கரூருக்கு போனாரா? அவர் இவருக்கு அரசியல் ஆலோசனை சொல்கிறவர், அவரை கைது பண்ண போகிற நம்ப வைக்கணும். இது நம்ம த கொலை, அதாவது தப்பு பண்ணிட்டு அந்த தப்பை தூக்கி மற்றவன் தலையில் போடுறதுல கை வந்த கலை இவங்களுக்கு. இப்போ சிபிஐலேருந்து எங்களுக்கு வரக்கூடிய செய்திகள் அதிர்ச்சி தரக்கூடிய செய்திகள், அவ்வளவு ஆதாரங்களை எடுத்திருக்காங்க. இந்த ஆதாரங்களை அந்த உயர் உச்ச நீதிமன்ற நீதிபதி, ஓய்வு நீதிபதிகிட்ட போய் இவங்க கொடுக்குறாங்க, இவ்வளோ விஷயம் இருக்குன்னு. அதை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் ரகசிய கவரில் போட்டு இப்படி இப்படி நடந்ததுன்னு சொல்லி உச்ச நீதிமன்ற அனுமதியோடு பல பேரை கைது செய்ய போகிறாங்க. நீங்கள் கைது செய்யும்போது எல்லாமே ஆச்சரியப்படுவீங்க. ஆச்சரியப்படுறது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம் தானே. அரசியல்வாதிகள் அரசியல் சதுரங்கத்தில் பல வேலைகளை பண்ணுவாங்க. அதில் வந்துக்கிட்டு இப்போ அதில் வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த முக்கியமான அரசியல் புள்ளிகளை எல்லாம் கைது செய்து விடுவார்களோ அப்படின்னு திமுகவுக்கு பயம் வந்து திமுக மேலிடத்துக்கு மத்திய பாஜகவுக்கு உங்கள் ஆளுங்களை வச்சு இப்போ ப்ரெஷர் அழுத்தம் கொடுத்துக்கிட்டு கைது பண்ணிடாதீங்க அப்படின்ட்டு இந்த எப்பவும் பண்ணுவாங்கல்ல, அந்த இந்த இதுக்கெல்லாம் போய் ஜி ஸ்கொயர் ரைடுக்கு போய் ஆளுங்களை பிடிச்சி பண்ணாங்கல்ல, டூ ஜியில் வந்து இவங்க ஆளுங்கட்சியை பிடிச்சி பண்ணாங்க. அது மாதிரி இதில் எங்கள் ஆளுங்கட்சி பிரபலங்களை கைது செஞ்சிடாதீங்கன்னு ப பயங்கரமான அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் திமுக மேலிடம். அது எப்போதுமே உண்டு தானே. அதனால தான் நான் சொன்னேன் பாஜகவை திமுக மேலிடத்தோட திமுகவுடைய பி டீம். அதனால் பாஜக இதில் சாட்சிகளின் அடிப்படையில் ஆதாரங்களின் அடிப்படையில் கைது செய்யாவிட்டால் பாஜகவுக்கு இவங்களுக்கு வேண்டியவங்கன்னு சொல்லி பண்ணாங்கன்னா நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இதற்கு ஆதாரங்கள்லாம் போய் சமர்ப்பிக்கணும் சீல்டு கவரில். நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் சம்மந்தப்பட்டவர்கள் மேற்கொண்டு வழக்கு போட்டாங்கன்னா பாஜக அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரும். ஏன்னா அவ்வளவு அழுத்தம் கொடுக்குறாங்க. இவங்க வேலையே இப்படி தான், தப்பு பண்ணுறது போய் காலில் விழுந்து பணத்தை கொடுத்து இதை கொடுத்து பண்ணுறது. இங்கே இருக்கக்கூடிய தமிழக பாஜக அமித்ஷாவுக்கு என்ன அனுப்பியிருக்காங்க, இதில் சம்ம இதில் வந்து திமுக பிரபலங்கள் சில பேர் வந்து கைது நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் எலெக்ஷனில் கொங்கு மண்டலத்தில் நம்ம ஜெயிக்க முடியும், இல்லைன்னா கொங்கு மண்டலம் தோற்றுவிடும் அப்படின்னு அதிமுக உள்பட பாஜக பெரிய தலைகள் எல்லாம் வந்து அமித்ஷாவுக்கு சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்படியும் பண்ணாங்க. ஆதாரங்களின் அடிப்படையில் நீங்கள் கொங்கு மண்டலத்தில் ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாம் கைது பண்ணாதீங்க. ஒரு குற்றம் நடந்திருக்கிறது, அதில் சில குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கு, அதில் அவர்கள் உண்மையிலே குற்றவாளிகளாக இருக்கும் பட்சத்தில் பாஜக அதை ஒரு தேர்தல் யுக்தியாக உபயோகப்படுத்தக்கூடாது கூடாது. உண்மையிலே தப்பு இருந்தால் நீங்கள் கைது செய்யணுங்கிறது தான். இதில் வந்து அரசியல் போடுறது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல அப்படிங்கிறத பாஜகவுக்கு சொல்கிறேன். இது அரசியலாக்காதீர்கள். நாற்பத்தோரு உயிர்கள் இழந்திருக்காங்க. சும்மா நீங்கள் வந்துட்டு அரசியல் இருக்குது, இந்த விஜய் வந்து இது பண்ணிக்க, விஜய் எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்க? சட்டம் விஜய் சிபிஐக்கு தான் கேட்குறேன், அது எப்படி தான் அரெஸ்ட் பண்ணுவீங்க? மிஞ்சி போனால் என்ன? இப்போ நான் ஒரு கார் கொண்டு போகிறேன், நான் ஒரு வண்டியை கொண்டு போகிறேன், அந்த வண்டியில் ஒருத்தவங்க வந்து விழுந்து இறந்துட்டாங்க. என் மேலே என்ன போட முடியும்? என் மேலே த்ரீ not four I P C தான் போட முடியும். நெக்லிஜென்ஸ், அஜாக்கிரதையாக இருந்தேன்னு. என் மேலே கொலை வழக்கு போட முடியாத. அது ஒரு விபத்து, அதாவது சம்பந்தப்பட்டவர்கள் அதை வந்து ஒரு விபத்தாக நினைச்சாதான். இதை வந்து ஆம்புலன்ஸை முதல் ரெடி பண்ணது, அதுக்கு பணம் கொடுத்தது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அது விபத்தல்ல, அது திட்டமிட்ட இதுதான் அப்படிங்கிறதுங்கிறதுனால தான் ஆளுங்கட்சி மேலே வழக்கு போடணும் அப்படிங்கிறத சிபிஐ முடிக்க முடிவுக்கு வந்திருக்காங்க. அதுக்காக சாட்சி சொன்னவங்க, இது பண்ணவங்க அவங்களெல்லாம் பண்ண முடியுமா? விஜய் வந்து நீங்கள் எப்படி கைது செய்ய பண்ணுவீங்க? த்ரீ not four தான் வரும். த்ரீ not ஃபோர்னால் அது நீங்கள் பெயிலபிள் தான். நீங்கள் போடுற த்ரீ not four bailable, கைது பண்ண முடியாது, அங்கேயே விட்டுடலாம். அதனால் எந்த சூழ்நிலையிலையும் விஜய் நீங்கள் கைது பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் சட்டப்பூர்வமானது. இதுக்கு இடையில இன்னொன்று என்ன பண்ணுறாங்க, விஜய்க்கு வெளிநாட்டிலிருந்து பணம் வருதான் எதிர எலெக்ஷனுக்கு, அதை வந்து என்ஐஏ கண்டுபிடிச்சிட்டாங்களாம். என்ஐஏ அதிகாரிகள் தீவிரமாக விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இப்படி ஒரு பொருள், இந்த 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 மூணு ரெண்டு டிவி, இந்த ஒரு பத்திரிக்கை பார்க்காதீங்க இவங்களங்கிறேன். அதை தான் பார்க்குறதுக்கே ஆள் இல்லாமல் டிஆர்பி ரேட்டு அதில் பாதாளத்துக்கு போகணும். எல்லா எதிர்கட்சிகளும் பாய்காட் பண்ணுங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா வெளிநாட்டிலேருந்து பணம் வந்ததும் நன்கொடையா விஜய்க்கு, அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏ உங்கள் கூட்டணி இருக்கிற வைகோவுக்கு இலங்கை தமிழர்கள் வெளிநாட்டிலிருந்து கோடிக்கணக்கான பணத்தை அவர் வாங்கினாரு, அதுக்கு ஆதாரங்கள்லாம் நிறைய இருக்க வைகோவை கைது பண்ணிட்டாங்களா என்ஐஏ? ஏன் நீங்கள் வாங்காத பணமா? ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை நீங்கள் ஆட்சியில் இருந்தபோது என்ன நடந்தது? ஆல்ஸ்டாம்ங்கிற கம்பெனியில் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டுக்கு இரநூறு கோடி உங்கள் கட்சிக்கு நன்கொடையாக வாங்கினீங்களா இல்லையா? உங்கள் மேலே க இந்த க ஒரு கருணாநிதி டிவியை நீங்கள் ஆரம்பித்ததுக்கு எவ்வளவு பணம் வந்து அந்த இதில் இருந்து கைமாறப்பட்டது? அந்த டூ ஜி இவங்ககிட்ட இருந்து அதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்கு இல்லையா? நீங்கள் யோகியர்கள் மாதிரி பேசலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மார்ட்டின் லாட்ரி அதிபர்கிட்ட இருந்து அறநூறு கோடியோ என்னமோ நீங்கள் லஞ்சம் இது நன்கொடையாக வாங்கினீங்கிறதுக்கு ஆதாரத்தோடு இருக்க. நீங்கள் என்னமோ யோகியர்கள் மாதிரி உங்களுக்கு வெளிநாட்டில் இருந்து பணம் வந்துருச்சா? என்ன வெளிநாட்டிலேருந்து பணம் வந்ததுன்னா உள்நாட்டிலேயே பணம் வருமே, உள்நாட்டிலையும் பணம் தேவையில்லை. அவ ஒவ்வொரு படத்துக்கு நூறு கோடி இரநூறு கோடின்னு வாங்கியிருக்காரு, அதுலேருந்து செலவு பண்ணலாமே.
அதனால் அரசியல் அப்படின்னு இப்போ இது பண்ணி வந்தீங்கன்னா யோகியர்கள் மாதிரி பேசாதீங்க, நீங்கள் அடிக்காத கொள்ளையா. அதனால் இது புரளியை கிளப்பி விட்டு இந்த சாணக்கியான ஒரு சேனல் வச்சுருக்காங்க, பாஜக சேனல். அதில் பாருங்கள் என்ன போடுறாரு சாணக்கியால், விஜய் வந்து தீ தேர்தலையே புறக்கணிக்க போகிறாராம். இப்படியெல்லாம் போட்டிங்கன்னா படிக்கிறவன் என்ன நினைப்பான்? அவங்கள தேர்தலை புறக்கணிக்க போகிறாங்க, அவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்குங்கிறாங்க. எல்லாமே ஆன்லைனில் இதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க, யார் யார் போட்டி போடுறாங்கன்னு வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்கள் வந்துக்கிட்டு புறக்கணிக்க போகிறாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு ஊடகத்தோட தர்மம் என்ன ஆகுறது? அதை பேசுனா சப்போர்ட்டாக பேசுகிறாங்கன்னா என்ன சப்போர்ட்டு? உள்ளதை தான் பேச முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், புரளியை கிளப்பாதீங்க. ஏதோ இதுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, அதில் வந்து சட்டப்பூர்வமாக அதில் நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடையது. ஆனால் மற்றவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் மீது த்ரீ not seven கொலை முயற்சியும் டூ not one இது வந்து ஆதாரங்களை அளித்தது. அதுவும் கொலை வழக்காக இருந்தால் ஏழு வருஷம் தண்டனை டூ not one. அதுக்கெல்லாம் ஆதாரத்தோடு தான் நான் பேசுகிறேன். நீங்கள் ஆதாரத்தோடு பேசுங்க. விஜயை எந்த செக்ஷனில் கைது பண்ணுவாங்கன்னு பேசுங்க. ஒருத்தர் இத்தனை சட்ட இவங்க இருக்குங்க, நான் பெருமையாக சொல்லிக்கிறேன்லாம் இல்லை, பேசுகிறதுக்கு அடிப்படை ஆதாரம் எந்த செக்ஷனில் போடுவீங்க? அதனால் சும்மா விவரம் இல்லாமல் பேசாதீங்க. அப்படியே அவங்க வேறு செக்ஷனில் போட்டாலும் குவாஷ் ஒரே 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 இதில் போட்டு does not constitute an offence அப்படின்னு போட்டு உங்களுக்கு பஜன்லால் கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தீங்கன்னா எஃப்ஐஆர் குவாஷ் ஆயிருமே. நீதிமன்றம் எதுக்கு இருக்குது? வாட்ச் டாக் உங்களை கவனித்து கொண்டிருக்கும். சட்டப்படி இங்கே நடக்கிறதா? உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் போட முடியாது. சட்டத்தில் வந்து தப்பு பண்ணியிருக்கணும். அதனால் புரளியை கிளப்புறார்கள் எதிர்கட்சிக்காரர்கள், குறிப்பாக திமுகவை சேர்ந்தவர்கள். அதை யாரும் நம்பாதீங்க. சட்டப்படி குற்றம் செய்தவர்கள் தான் உள்ளே போவாங்க, பாவம் செய்தவர்கள் தான் உள்ளே போவாங்க. அவர்கள் உள்ளே போகும் நாள் நெருங்கிவிட்டு கொஞ்சம் நெஞ்ச பாவமாக பண்ணாங்க. அதனால் அவர்கள் உள்ளே போய் இப்போ என்ன கைது பண்ணது, கைது பண்ணதுக்கு பின்னணியே நான் பின்னாடி சொல்கிறேன். இது இந்த இதில் சில கைதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் சொல்கிறேன் என்னென்ன அக்கிரமம் பண்ணாங்கன்னு சொல்லி. நல்லவர்கள் மாதிரி யோகியர்கள் மாதிரி தப்பு பண்ணாதவங்களெல்லாம் போட்டிங்கன்னா உங்கள் கடவுள் சக்தி உங்களை நீங்களை உங்களை ஜெயிலில் போடாமல் எப்படி விடும்? கடவுள்னு ஒருத்தர் இருக்கான்ல, உங்களுக்கு தான் இது இல்லை. அதனால ஜெயிலுக்கு போகிறது உறுதி. திமுகவை சேர்ந்த பிரபலங்கள் கடைசி இவங்களுடைய அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சு போயிடும். நாற்பத்தோரு வருஷத்தை பாவம் எப்படி விடும்? நீங்கள் தவறு செய்திருந்தால் சொல்கிறேன், நீங்கள் தவறு செய்திருந்தால் அந்த பாவத்திலிருந்து தப்ப முடியாது. அதனால் இந்த பொருளை எதையும் நம்பாதீர்கள்.
விஜய் போய் விசாரணைக்கு போயிட்டு வந்திருக்காரு, என்ன நடக்கும் அப்படிங்கிறத. விஜயால் எனக்கு என்ன லாபம்? என்னை கட்சியில் சார் சொன்னாங்க, என்னால் முடியாது, நான் ஒரு தனி அமைப்பு வச்சுருக்கேன், அந்த அமைப்போடு சேர்ந்து நீங்கள் ஏதாவது கூட்டணி மாதிரினா என்கிட்ட பேசுங்க, யார் கட்சியிலையும் போய் என்னுடைய இதை விட்டுட்டு வரமாட்டேன், எத்தனை பணம் கொடுத்தாலும் நான் அதை செய்ய மாட்டேன்னு தானே சொன்னேன். அப்போ நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது என்ன அவசியம் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தில் நம்ம மனசாட்சிப்படி நான் பதிய விரும்பக்கூடிய கருத்து இதுதான். இது யாருக்காச்சும் சப்போர்ட்டு போட்டுன்னு நினச்சிங்கன்னா நினச்சிட்டு போங்க, அதுக்காக உண்மையை பேசாமல் இருக்க முடியாது என்பது முதல் கட்ட கருத்து.